வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஒரு கம்பெனி தான். இந்த நிறுவனத்தில் ஆன் ரோலில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வேலைவாய்ப்புகள் உடனுக்குடன் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10th படித்தவங்க, 12th, ITI, diploma, BE, degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 40 வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு 6 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். என்னென்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, welder, fitter, rigger, gasket, electric, store incharge, இந்த வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் 18,000 ரூபாயிலிருந்து அப் டு 30,000 வரைக்கும் உங்களுடைய சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி ஏதாவது உங்களுக்கு ஸ்கில்ஸ் இருந்துச்சுன்னா டேரெக்டாக காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி கேட்டு பாருங்கள். அவங்க வர சொன்னாங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கூட போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாய்ப்பு, அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இன்டர்வியூக்கு போனதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தோட நேமு, வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு கூட நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா உங்களோட ரிஷ்யூம் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு On roll job, அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.